Sani Peyarchi Palangal 2017 முதல் 2020 வரை. துலாம் ராசி. ஏழாவது ராசியாக இருக்கும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். நவ கிரகங்களில் சுப கிரகமாகவும் உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் வழங்க வல்லவராக இருக்கிறார். கலை என்ற வார்த்தைகளை சுக்கிரன் என்ற அர்த்தம். உங்கள் சுக்கிரன் வீட்டிற்கு பிறந்த நீங்கள் நல்ல வசீகர தோற்றமும் நல்ல வார்த்தைகளை பேசுபவராகவும் விளங்குவீர்கள். உங்களுடன் தொடர்பு கொள்ள பலர் விரும்புவர். யாருக்கும் தீங்கு நினைக்காத உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் தேடி வருவதையே விரும்புவீர்கள். கடமை உணர்வோடு செயல்படுவதில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் வல்லவர்கள் நீங்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்த சனி பகவான் சொல்லென்ன துயர் வேதனைகளையும் விரயங்கள் மற்றும் பிரச்சனைகளையும் கொடுத்து வந்தார். அவர் இப்பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சிறப்பு ஆகும். இதுவரை பட்ட கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலமாகும். இக்காலங்களில் உங்கள் மனதில் இனம் புரியா உற்சாகம் இருந்து கொண்டே இருக்கும். இதுவரை நடவாமல் தள்ளிப்போன சுபகாரியங்கள் நடைபெறும் காலம் இது. எடுக்கும் முயற்சியில் வெற்றியும் புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வமும் கூடும். தன வரவு பொருள் வரவும் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும். அதே நேரத்தில் அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய காலம். பிரயாணங்களில் நன்மை உண்டு. உடன் பிறந்தவர்கள் உறவினர்களால் நன்மை உண்டாகும். புது உறவுகளால் நன்மை ஏற்படக்கூடிய நேரம். அதிகப்படியான உணர்ச்சி வசப்படுவதையே தவிர்ப்பது நல்லது. வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் மற்றும் பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கி அதன் மூலம் வருமானம் வரக்கூடிய காலம். உங்களை பற்றிய வதந்திகள் இருந்து கொண்டே இருக்கும். எதிலும் கவனம் தேவை. கல்வியில் கவனம் தேவை. சொத்துக்களை வாங்கி விற்க நேரிடும். காதல் விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். இனி சுபகாரியங்கள் நடக்கும் காலம். அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளால் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அவர்கள் படிப்பு, வேலை, வெளிநாடு இவைகள் சாதகமாக இருக்கும் வரும். பங்குச்சந்தை மற்றும் ரேஸ், லாட்டரி, கிளப் விருந்துகள், உல்லாசம், நல்ல லாபகரமாக பொருட்களை அடகு வைக்கும் சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு அமையும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலையில் உற்சாகம், சுறுசுறுப்பு மற்றும் வேலையில் முன்னேற்றம், ஊதிய உயர்வு ஏற்படும். உங்களது ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்திற்கு சனி பகவான் அதிபதியாக இருப்பதால் தாங்கள் பார்க்கும் வேலையில் மிக கவனத்துடன் இருக்கவும். உயர் அதிகாரிகளிடம் கவனமாக இருந்து கொள்ளுதல் வேண்டும். வரும் பணத்தை முறையாக சேமித்தல் நலம். எதையும் நன்கு ஆராய்ந்து பின் கடன் கொடுக்கவோ வாங்கவோ ஜாமீன் கையெழுத்து போடவோ கடன் வாங்குவதை தவிர்க்கவும். மனதில் இனம் புரியாத பயம், குழப்பம் தோன்றும் காலம். எனவே சிந்தித்து செயலாற்றவும். வீட்டு வளர்ப்பு பிராணிகளால் நன்மை ஏற்படும். வேலையாட்களால் தேவையற்ற மனசஞ்சலம் ஏற்படும். தாய் மாமன்கள் ஆதரவு கிட்டும். தாயாரின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. தந்தையாரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் காலம். வெளிநாட்டு தொடர்பு சாதகமாக இராது. ஆன்மீக பயணங்கள் தொடரும். நண்பர்கள் பிரிந்து இணையவும் காலம். கணவன் மனைவி உறவு சுமூகமாக சந்தோஷமாகவும் இருக்கும்.